Welcome to Lanka Today news. இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் ரஷ்யாவுக்கு பேரிடி, ஏவுகணை தளத்தை தாக்கி அழித்தது உக்ரைன். உலகின் உயரமான ரயில்வே பாலம் பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்கிறார். பயண தடையை நீக்குங்கள், அமெரிக்காவுக்கு உதவிய ஆப்கானிஸ்தான் மக்கள் கோரிக்கை. காசா முனையில் 2 பிணை கைதிகளின் உடல்கள் கண்டெடுப்பு, இஸ்ரேல் தகவல். உக்ரைன் தாக்குதலுக்கு ரஷ்யா தக்க பதிலடி கொடுக்கும், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ஜெர்மனியில் இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்ட 3 அமெரிக்க வெடிகுண்டுகள் கண்டெடுப்பு. திருமணம் கடந்த உறவு, இந்தோனேசியாவில் காதல் ஜோடிக்கு பொதுவெளியில் 100 சவுக்கடி தண்டனை. வர்த்தக விவகாரங்களில் அமெரிக்காவுடன் ஒத்துழைக்க ஜெர்மனி முடிவு. உக்ரைன் போரில் ரஷ்யா இதுவரை இழந்த வீரர்களின் எண்ணிக்கை, வெளியான புதிய அறிக்கை. இனி விரிவான செய்தி. ஜெர்மனியின் கலோன் நகரில் இரண்டாம் உலகப் போரின் போது வீசப்பட்ட 3 அமெரிக்க வெடிகுண்டுகள் கடந்த திங்கட்கிழமை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சாலை கட்டமைப்பு பணியின் போது இந்த வெடிகுண்டுகள் இருப்பது தெரியவந்திருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் பலரும் நகரிலிருந்து நேற்று வேறு இடங்களுக்கு பாதுகாப்பாக கொண்டு செல்லப்பட்டனர். அவற்றை செயலிழக்கச் செய்யும் பணிக்காக நகரிலுள்ள 20,000 பேர் வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக வீடுகள், 55 கோட்டல்கள், 9 பள்ளிகள், மருத்துவமனை 1 மற்றும் 2 நர்சிங் ஹோம்கள், பல்வேறு அருங்காட்சியகங்கள் மற்றும் அலுவலக கட்டிடங்களிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டனர். ஒரு மணி நேரத்தில் அந்த குண்டுகள் செயலிழக்கச் செய்யப்பட்டன என அதிகாரிகள் வெளியிட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. போர் முடிந்து 80 ஆண்டுகள் ஆன பின்னரும் வெடிக்காத குண்டுகள் ஜெர்மனியில் கண்டெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவில் கடந்த 2022ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சட்ட திருத்தத்தின்படி திருமணம் கடந்த உறவு வைத்துக் கொள்வது தடை செய்யப்பட்டது. குறிப்பாக இந்தோனேசியாவின் ஆசே மாகாணத்தில் இஸ்லாமிய சரியா சட்டத்தின்படி திருமணமாகாத ஜோடி பாலியல் உறவு கொள்வது சட்டவிரோதமாகும். இந்த நிலையில் திருமணம் கடந்த உறவில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிற்காக பாண்டோ ஆசே நகரில் ஒரு காதல் ஜோடிக்கு பொதுவெளியில் 100 சவுக்கடி தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இது தவிர சூதாட்டம், மது அருந்துதல் உள்ளிட்ட குற்றங்களுக்காக மேலும் 3 பேருக்கு மொத்தம் 49 சவுக்கடிகள் தண்டனையாக வழங்கப்பட்டுள்ளது. தண்டனை வழங்கப்படும் சமயத்தில் மருத்துவ உதவிகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தன. சவுக்கடி தண்டனை வழங்குவதன் மூலம் குற்றமிழைத்தவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து திருந்துவதற்கான வாய்ப்பு வழங்கப்படுவதாக பண்டா ஆரே நகர மேயர் இலிசா ஜமால் தெரிவித்துள்ளார். இதே சமயம் இந்தோனேசியாவில் உள்ள மனித உரிமை அமைப்புகள் இந்த தண்டனையை கடுமையாக விமர்சித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதார நாடான ஜெர்மனி எதிர்கால வர்த்தக ஒப்பந்தங்களில் அமெரிக்காவைப் போலவே அதிக தலைமை பங்கை ஏற்க தயாராக இருப்பதாக சான்சலர் பிரெட்ரிக் மெர்க்ஸ் தெரிவித்துள்ளார்.
வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடனான சந்திப்பு பயனுள்ளதாக இருந்தது என்றும் வர்த்தக விடயங்கள் மற்றும் பிற பிரச்சினைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த இருவரும் ஒப்புக்கொண்டதாகவும் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்காவில் ஜெர்மன் வாகன உற்பத்தியாளர்களால் இயக்கப்படும் தொழிற்சாலைகள் தொடர்பிலும் தாம் எடுத்துரைத்ததாகவும் மெர்ஸ் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமன்றி வர்த்தக கொள்கையை வகுக்கும் பொறுப்பு ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இருப்பதாகவும் ஜெர்மனியின் ஏற்றுமதியின் அளவை கருத்தில் கொண்டு அது ஒரு குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கும் என்றும் மெர்ஸ் தெரிவித்துள்ளார். 27 உறுப்பு நாடுகளை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் பிற வர்த்தக பங்காளிகள் வர்த்தக ஒப்பந்தங்களை எட்டவும் அதிக வரிகளை தவிர்க்கவும் ஜூலை 9ஆம் தேதியை ட்ரம்ப் காலக்கெடுவாக நிர்ணயித்திருக்கின்றார். இந்த நிலையில் பாரிஸில் அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகள் புதன்கிழமை சந்தித்து பேச்சுவார்த்தைகளை ஆக்கப்பூர்வமாகவும் விரைவாகவும் முன்னேறி வருவதாகவும் தெரிவித்திருக்கிறது. ஐரோப்பா ஏற்கனவே எஃகு மற்றும் அலுமினியத்திற்கு 50% வரியையும் கார் இறக்குமதிக்கு 25% வரியையும் எதிர்கொள்கிறது. எந்த ஒரு ஒப்பந்தமும் எட்டப்படாவிட்டால் அமெரிக்காவிற்கான அதன் ஏற்றுமதிக்கான வரிகள் 10% 50% வரை உயரக்கூடும். ஜெர்மன் வாகன உற்பத்தியாளர்கள் அமெரிக்காவில் சுமார் 4 லட்சம் வாகனங்களை உற்பத்தி செய்ததாகவும் இது ஜெர்மனியில் உற்பத்தியாகும் அதே எண்ணிக்கை என்றும் அவற்றில் சில பின்னர் ஜெர்மனிக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதாகவும் மெர்ஸ் ட்ரம்பிடம் குறிப்பிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து உக்ரைனில் சுமார் 2,50,000 ரஷ்ய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் மொத்தம் 9,50,000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் புதிய அறிக்கை ஒன்று வெளியாகியிருக்கின்றது. இந்த கோடைக்குள் மொத்த ரஷ்யா உயிரிழப்புகள் 1 மில்லியனை தாண்டக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து தாக்குதல்களை அதிகரித்த போதிலும் ரஷ்யாவின் இராணுவ முன்னேற்றம் மந்தமாகவே காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி உயிரிழப்புடன் போர் ஆயுதங்களின் இழப்பும் பொருந்துவதாக குறிப்பிட்டுள்ளனர். தாங்கிகள், பீரங்கிகள் மற்றும் கவச வாகனங்கள் என ஆபத்தான விகிதத்தில் ரஷ்யா இழந்திருக்கின்றது. சில சமயங்களில் 5க்கு 1 என்ற விகிதத்தில் பதிவான இழப்பு உக்ரைனுக்கு சாதகமாக அமைந்திருக்கின்றது. சீனா, ஈரான் மற்றும் வடகொரியாவிலிருந்து ஆயுதங்களை பெற்று உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்த போதிலும் ரஷ்யா சிறிய பிராந்திய ஆதாயத்திற்காக ஆயிரக்கணக்கான வாகனங்களையும் வீரர்களையும் தொடர்ந்து இழந்திருக்கின்றது. கார்கிவ் பகுதியில் ரஷ்ய துருப்புக்கள் ஒரு நாளைக்கு வெறும் 50 மீட்டர் வேகத்தில் முன்னேறியுள்ளன. டொனஸ்கின் அவுடிகா போர்கோஸ் செக்டரில் இந்த எண்ணிக்கை ஒரு நாளைக்கு 135 மீட்டர் ஆகும். உக்ரைன் தரப்பிலும் பெரும் இழப்பை எதிர்கொள்ள நேர்ந்திருக்கின்றது. 60,000 முதல் 1 லட்சம் வரை உக்ரைனிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக அறிக்கை மதிப்பிடுகிறது. மொத்தமாக பாதிக்கப்பட்டுள்ளவர்களின் எண்ணிக்கை 4 லட்சத்தை தொடும் என்றே கூறப்படுகிறது. இருப்பினும் உக்ரைனிய படைகள் வலுவான தற்காப்பு முனைப்பை பராமரித்து வருகின்றன, அகழிகளை வலுப்படுத்துகின்றன, கன்னி வெடிகளை அமைக்கின்றன மற்றும் ட்ரோன் போரை திறம்பட பயன்படுத்துகின்றன. மேலும் உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்ய ஜனாதிபதி புதின் மிக நீண்டகால போர் யுத்தியை பயன்படுத்தி வருவதாகவும் அமெரிக்காவின் ஆதரவு ஒரு கட்டத்தில் நிறுத்தப்படும் வரையில் பொறுமையுடன் காத்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடந்த 2 வருடங்களாக போர் தீவிரமாக இடம்பெற்று வருகிறது. ஹமாஸ் போராளிகள் மீது போர் அறிவித்த இஸ்ரேல் இன்று வரை பொதுமக்கள் மீது கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஹமாஸ் போராளிகளால் கடத்திச் செல்லப்பட்ட 2 பிணை கைதிகளின் உடல்கள் காசா முனையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. இதன்படி ஜூடி வெயின்ஸ்டின் ஹக்காய் மற்றும் அவரது கணவர் ஹாடி ஹக்காய் ஆகிய இருவரின் உடல்கள் கான் யூனிஸ் பகுதியில் கண்டெடுக்கப்பட்டு இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களின் குடும்பத்தினருக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் ஹமாஸ் அமைப்பினர் வசமுள்ள அனைத்து இஸ்ரேலிய பிணை கைதிகளையும் மீட்கும் வரை இஸ்ரேல் இராணுவம் ஓயப்போவதில்லை என்று அவர் இதன்போது குறிப்பிட்டிருக்கின்றார். தற்போதைய நிலவரப்படி ஹமாஸ் போராளிகளின் பிடியில் இன்னும் 56 பேர் பிணை கைதிகளாக காணப்படுவதாகவும் இதில் சுமார் 20 பேர் உயிருடன் இருக்க வாய்ப்புள்ளது எனவும் இஸ்ரேல் தரப்பில் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 50,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தானில் கடந்த 2021ஆம் ஆண்டு தலிபான்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அங்குள்ள ஆயிரக்கணக்கான உள்ளூர்வாசிகள் அமெரிக்க அரசு, ஊடகம் மற்றும் மனித உரிமை அமைப்புகளுடன் இணைந்து செயல்பட்டு வந்தனர். அங்கு தலிபான் ஆட்சி அமைந்த பிறகு அமெரிக்காவுக்கு உதவி செய்தவர்கள் ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். இவர்களில் சிலர் பாகிஸ்தானில் தஞ்சமடைந்திருக்கின்றனர். அவ்வாறு ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறியவர்களை அமெரிக்காவிடம் குடியமர்த்துவதற்கான சிறப்பு திட்டம் அமுல்படுத்தப்பட்டது. இதனிடையே அமெரிக்க அதிபராக பதவியேற்ற ட்ரம்ப் பல்வேறு அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். அதன்படி ஆப்கானிஸ்தான் உட்பட 12 நாட்டைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய தடை விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதனால் அமெரிக்காவுக்கு உதவி செய்த ஆப்கானிஸ்தான் மக்கள் மீண்டும் அமெரிக்காவை விட்டு ஆப்கானிஸ்தானுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அங்கு சென்றால் தலிபான்கள் தங்களுக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடும் என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் பயண தடை உத்தரவை நீக்க வேண்டும் என அமெரிக்காவுக்கு உதவிய ஆப்கானிஸ்தான் மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு 2 நாட்கள் முன்னதாக பிரதமர் மோடி ஜம்மு காஷ்மீர் செல்வதாக இருந்தது. ஆனால் அந்த திட்டம் அப்போது கைவிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் அமைதி திரும்பியுள்ளது. இந்த நிலையில் பிரதமர் மோடி அங்கு செல்ல பயண திட்டம் வகுக்கப்பட்டிருக்கின்றது. இதன்படி பிரதமர் மோடி இன்று அங்கு செல்ல இருக்கின்றார். ஜம்மு காஷ்மீரில் செனாப் நதியின் குறுக்கே 359 மீட்டர் உயரத்தில் ஒரு வளைவான பாலம் ரயில்வேயால் கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. இரும்பால் கட்டப்பட்ட இந்த பாலம் 1315 மீட்டர் நீளம் கொண்டது. இது உலகின் மிக உயரமான ரயில்வே பாலமாகும். நில அதிர்வு மற்றும் பலத்த காற்று சூழலை தாங்கும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஸ்ரீநகர் இடையேயான போக்குவரத்தை மேம்படுத்துவதில் இந்த பாலம் முக்கிய பங்கு வகிக்கும் எனவும், இந்த பாலத்தில் வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட உள்ளதாகவும், இந்த பாலத்தை காலை 11 மணிக்கு பிரதமர் மோடி திறந்து வைத்து பார்வையிடுகிறார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதனைத் தொடர்ந்து கம்பிவலை ரயில் பாலமான அஞ்சி பாலத்தையும் பிரதமர் மோடி திறந்து வைக்கின்றார். பின்னர் பகல் 12 மணி அளவில் ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி கோவில் அமைந்துள்ள கத்ராவிலிருந்து ஸ்ரீநகர் வரை இயக்கப்படும் 2 வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் சேவையையும் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து கத்ராவில் 46,000 கோடிக்கு மேலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டும் அவர் அங்கு ஏற்கனவே நிறைவடைந்த திட்டங்களை தொடங்கி வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு முதல் முறையாக பிரதமர் மோடி ஜம்மு காஷ்மீர் செல்கிறார். பிரதமர் மோடியின் காஷ்மீர் பயணத்தை ஒட்டி அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. உக்ரைன் மீது ரஷ்யா தொடுத்துள்ள போர் 2 ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. இந்த போரை நிறுத்த அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகின்றன. எனினும் இதுவரை போரை நிறுத்தும் முயற்சியில் வெற்றி கிடைக்கவில்லை. 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் போர் எப்போது முடியும் என்று உலகமே எதிர்பார்த்து காணப்படுகின்றது. இந்த நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ரஷ்யா மீது மிகப்பெரிய அளவில் ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் நடத்தியிருக்கிறது. குறிப்பாக இரு நாடுகளுக்கும் இடையான போரில் இதுவரை இல்லாத அளவாக மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை உக்ரைன் அரங்கேற்றியிருக்கின்றது. ரஷ்யாவுக்குள் பல்லாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு உள்ளே சென்று ட்ரோன்களை வீசி வெறித்தனம் காட்டியது உக்ரைன். கண்டெய்னர் லாரிகள் மூலம் ரஷ்ய பிராந்தியத்துக்குள் ட்ரோன்களை கொண்டு சென்று அந்த நாட்டு விமானப்படை தளங்களை உக்ரைன் தாக்கி அழித்திருக்கிறது. இதில் பல்வேறு விமானப்படை தளங்களில் நிறுத்தப்பட்டிருந்த 41 போர் விமானங்கள் முற்றிலும் தகர்க்கப்பட்டிருக்கின்றன. இதனால் ரஷ்யா கடும் கோபமடைந்திருக்கின்றது. இந்த தாக்குதல் நடைபெற்ற 3 தினங்களில் மற்றொரு தாக்குதலையும் உக்ரைன் நடத்தியிருக்கின்றது. உக்ரைனிலிருந்து கிரிமியா நகரை இணைக்கும் கடல் பாலத்தின் தூண் மீது வெடிபொருட்களை கொண்டு தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. உக்ரைனின் அடுத்தடுத்த தாக்குதல்களால் கடும் கோபமடைந்துள்ள புதின் தக்க பதிலடி கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் புதினுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக தனது ட்ரூத் வலைதளத்தில் டொனால்ட் ட்ரம்ப் பதிவிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. விளாடிமிர் புதினுடன் சுமார் 1 மணி நேரம் 15 நிமிடங்கள் பேசினேன். ரஷ்ய விமான தளங்கள் மீது உக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதல் மற்றும் பல்வேறு விஷயங்கள் குறித்தும் விவாதித்தோம். உக்ரைனின் தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப் போவதாக ரஷ்ய அதிபர் குறிப்பிட்டுள்ளார். அதனால் இரு தரப்புக்கும் இடையே தற்போதைக்கு போர் நிறுத்தம் ஏற்பட சாத்தியமில்லை என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ரஷ்யாவின் பிரையன்ஸ்க் ஒப்லாஸ்டில் அமைந்துள்ள கிளின்ஸ்னி நகருக்கு அருகிலுள்ள ஒரு ரஷ்ய ஏவுகணை பிரிவு மீது நேற்று உக்ரைனிய பாதுகாப்பு படைகள் துல்லியமான ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இந்த தகவலை உக்ரைனின் ஆயுதப்படை தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, உக்ரைன் தலைநகர் கீவு மீது ரஷ்யாவின் 26வது ஏவுகணை படைப்பிரிவு தாக்குதல் நடத்த தயாராகி வருவதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இதனை அடுத்து உக்ரைனிய படைப்பிரிவுகளின் செயல்பாட்டு உளவு மற்றும் ஒருங்கிணைப்பு காரணமாக தாக்குதல் தடுக்கப்பட்டிருக்கின்றது.
தாக்குதலின் விளைவாக ஒரு ரஷ்ய இஸ்கந்தர் ஏவுகணை வெடித்ததாகவும் மேலும் 2 கடுமையான சேதமடைந்ததாகவும் ஆரம்ப அறிக்கைகள் குறிப்பிட்டுள்ளன. ரஷ்ய இழப்புகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்களிடையே எந்த உயிரிழப்பும் இல்லை என உக்ரைன் ஆயுதப்படை தெரிவித்திருக்கின்றது. அண்மையில் ரஷ்யாவில் 5 விமானப்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தி 41 விமானங்களை அழித்த நிலையில் மீண்டும் மற்றுமொரு வெற்றிகர தாக்குதலை உக்ரைன் படைகள் நடத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.